ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, இந்த இன்னல் தீர்க்கும் இருமுடி என்னவெல்லாம் செய்து பாருங்க சக்திகளே. செங்கல்பட்டை சேர்ந்த ஒரு தாய், அந்த தாய்க்கு பத்து வயதில் ஒரு மகன். அந்த மகனுக்கு என்ன பிரச்சனைங்க? தீராத ஆஸ்துமா, கொடிய ஆஸ்துமா. சாப்பிட முடியறதில்ல, பள்ளிக்கூடம் போக முடியறதில்ல, என்ப அதாவது பையன் பொழைப்பானா இருப்பானாங்க சந்தேகம், அந்த கண்டிஷனில் இருக்குது. அதனால் இதை அடிக்கடி பையனோட மருவத்தூர் வந்து அம்மாட்ட வேண்டிக்கிறாங்க, என் பையனை குணப்படுத்து நல்லாகணும் அப்படின்னு. நம்ம குரு பகவான் அவர் வலம் வரும் பொழுது அவங்க எப்பவும் வேண்டிப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது கரெக்டாக இந்த இருமுடி காலம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக நம் குரு பகவான் அவர்கள் அந்த தாயினுடைய கனவுல போய், மகளே, வருகின்ற பதினேழாம் தேதி உன் மகனுக்கு இருமுடியை கொண்டு வந்து மருவத்தூர் செலுத்துமாறு ஏற்பாடு செய். அம்மா சொல்றது என்னங்க, பதினேழாம் தேதி மருவத்தூர் இருமுடி செலுத்தோன், பையனை செலுத்த வைக்கணும். அதுக்கு அந்த மாதிரி முன்கூட்டியே மா சக்தி மாலை போட்டு அதெல்லாம் ரெடி பண்ணிக்க, ஒரு வாரத்துக்கு முன்னாலே போட்டு ரெடி பண்ணிக்க, ரைட்டு. மேலும் சொல்கிறாங்க, அப்பொழுது அந்த குறிப்பிட்ட தேதியில் கோயம்புத்தூர்லேருந்து பார் இந்த மகனும் இருமுடி செலுத்த வருவான் அப்படின்னு ஒரு எழுபது வயது பெரியவரை காண்பிக்கின்றது. அந்த பெரியவரை காமிச்சு, இவர் இருமுடி செலுத்திய பின்னால் அங்கப்பிரதம் செய்வார். அங்கப்பிரதம் செய்து முடித்த பின்னால் ஓய்வுக்காக இந்த தூணில் சாஞ்சு கோருவார். அப்பொழுது அவரிடம் சென்று நான் சொன்னதை எடுத்து சொல்லி அவர் இடுப்பில் கட்டியிருக்கும் ஈர வேட்டியை வாங்கி உன் மகனுக்கு கட்டிவிட்டு அங்க பிரச்சனம் செய்ய வை அப்படி சொல்லிட்டு அம்மா மறைச்சிட்டாங்க. அந்த அம்மா நல்லா மனசில் பதிவு வச்சுக்கிச்சுங்க. அதே மாதிரிங்க அந்த குறிப்பிட்ட தேதியில பையனுக்கு முதல்ல இருமுடி சக்தி மாலை அணிஞ்சு அதில் முறைப்படி விரதம் இருந்து அந்த குறிப்பிட்ட தேதியில் இருமுடி கொண்டு வந்து செலுத்திட்டாங்க. இப்போ அந்த பெரியவருக்காக காத்துட்டு இருக்காங்க. அம்மா கனவுல காமிச்ச அதே பெரியவர் அடுத்த அஞ்சு நிமிடங்கள்லேயே அவரும் வந்து அங்க பிரச்சனை பண்றாருங்க, இருமுடி செலுத்திட்டார். அம்மா காமிச்ச மாதிரியே அந்த குறிப்பிட்ட தூணில் சாஞ்சுக்கு வந்து ஓய்வு எடுக்கிறார். அவர் ஆசுவாசப்படுத்தினவனால இவங்க ரெண்டு பேரும் போய் கனவுல அம்மா சொன்ன விஷயத்த சொல்லி அந்த இடுப்பு வெட்டி கேட்குறாங்க. பெரியவர் சந்தோஷமா கழட்டி கொடுத்துறாரு. அம்மா சொல்லி கொடுக்காம இருப்பனா அப்படி சொல்லி உடனே இடுப்பு வேட்டி அவுத்து கொடுத்துட்றாருங்க. இந்த தாயும் அந்த ஈர வேட்டியை வாங்கி தன்னுடைய மகனுக்கு கட்டி விட்டு அங்கே பிரச்சனை பண்ண வச்சுதுங்க. அப்புறம் அப்படியே அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. சில மாதங்கள் கழித்து இந்த பையனுடைய தாய் கோயம்புத்தூருக்கு போகிறாங்க. அவங்க சொந்தக்காரங்களாம் இங்கே இருக்கிறாங்க. அங்கே ஏதோ ஒரு விசேஷம், அதில் கலந்துக்காக போகிறாங்க. அப்போது பக்கத்து தெருவில் அம்மாவுடைய மந்திரங்கள் படிக்கிற சத்த ஒலிபெருக்கல் கேட்குது. என்னன்னு விசாரித்து பார்த்தா அந்த ஓம் சக்தி மன்றம் அங்கே வந்து ஆண்டு விழா நடந்துருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே இந்த அம்மாலும் அதில் போய் கலந்துக்கோன்னு சொல்லி ஆர்வலோடு அங்கே வருகிறது. அங்கே வந்து பார்த்தா ஒரே ஆச்சரியம். மருவத்தூரில் இடுப்பு வேட்டி வாங்கி பையனை கட்டி விட்டுருங்களே, அந்த பெரியவர் அங்கே இருக்கார். ரெண்டு பேரும் பா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா நல்லா விசாரிச்சு கொள்கிறார்கள். உன் மகன் எப்படி இருக்கான்னு அப்படின்னு எடுத்தோன்னே அந்த பெரியவர் கேட்குறார். இந்த அம்மா சொல்கிறாங்க, என் மகன் இப்போ ரொம்ப நல்லா இருக்காங்க, எந்த குறையும் இல்லை, எந்த வியாதியும் இல்லை, ஆஸ்மா முற்றிலும் நீங்கி விட்டது, இப்போ நல்லா சாப்பிட்றான், நல்லா விளையாடுறான், நல்லா படிக்கிறானுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லுது. எப்படி பார்த்தீங்களா, இந்த இன்னல் தீர்க்கம் இருமுடியை வச்சு அம்மா இப்படி இப்படி எல்லாம் செய்கிறாங்க பாருங்க சக்தியிலே. ஓம் சக்தி.